Bad blood முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கிங்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சம்பவத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும், W W E wrestling சம்பவத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும் வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் வரும். என்ன நடந்துச்சுன்னா, பேட் பிளட் பேக் ஸ்டேஜில் Cody Rhodes தன்னோட கேரவனுக்கு போறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தா அந்த இடத்துல KEVIN OWNS வந்து கோடி ரோட்ஸ்ட்ட பேசுறாரு. பேசின கொஞ்ச நேரத்திலேயே KEVIN OWNS போட்டு கோடி ரோட்ஸை பயங்கரமா அட்டாக் பண்றாரு. எந்த எவ்வளவு அட்டாக் பண்ணாலுமே அட்டாக் பண்றாரு. காலால போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறார், மிதிச்சு எடுக்கிறார். அங்க உள்ள செக்யூரிட்டி கார்ட்ஸ் அதுக்கப்புறம் மேனேஜர்லாம் வந்து தடுக்கிறாங்க. தடுத்தாலும் Cody Rhodes அடிக்கிறத KEVIN OWNS நிறுத்தவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தை என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கெவின் ஓவன்ஸை தடுத்து அனுப்புறாங்க. அந்த இடத்துல போன KEVIN OWNS என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, அங்கிருந்து கோவத்தோட போய் ஒரு ட்ராஷ், ஒரு குப்பை தொட்டியை தூக்கிக்கிட்டு உட்டரிய வராரு. உட்டரிய வந்து வராரு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் Cody Rhodes த முடியாம அங்க உள்ள செக்யூரிட்டி கார்ட்ஸ்லாம் அப்படியே அவரோட கேரவனுக்கு கூட்டு போறாங்க. கோடி ரோட்ஸை பயங்கரமா அட்டாக் பண்ணியிருக்காரு. அந்த அட்டாக் அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, KEVIN OWNS க கார் பார்க்கிங்ல வந்து அந்த குப்பத்தொட்டி தூக்கி உட்டறியிற போன சம்பவம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கார் பார்க்கிங்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, கெவின் ஓவன்ஸோட கார் இருந்துச்சு. கெவின் ஓவன்ஸோட கார்ல ஏற்றி அந்த செக்யூரிட்டிஸை வந்து செக்யூரிட்டி மேனேஜர் கெவின் ஓவன்ஸை உடனே வெளில கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பியிருப்பாங்க. KEVIN OWNS எப்போ ஹீல் டர்ன் ஆவார்ன்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆஃப்லைன்ல ஹீல் டர்ன் பண்ணிட்டாரு. டிவி ஷோல எப்போ ஹீல் டர்ன் பண்ண போறான்றது அடுத்த கட்டத்தில் இந்த வாரம் ஸ்மாக் டவுன்ல தெரிஞ்சிடும். இதுதான் நடந்துச்சு. KEVIN OWNS கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணதை பத்தி உங்களுடைய கருத்து நடந்தது கீழே உள்ள கமெண்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.